நண்பர்களுக்கு வணக்கம். இனி நம்ம வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா தரமான மூன்று மாடுகளோட விற்பனை இப்போ தாங்க பார்க்க போகிறோம். மூன்று மாடுமே அதிக கறவை திறன் கொண்ட மாடுங்க. நல்லா தரமான மாடுகளாக விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. ஒரு ஹெச்எஃப் மாடும் இரண்டு ஜெர்சி சினை மாடுகளும் விற்பனைக்கு இருக்குதுங்க. ஆனால் வீடியோ முழுமையாக பாருங்கள். அப்போ அந்த மாடுகளோட விலை என்ன, அட்ரஸ் எங்கே இருக்கலாம்னு தெரிஞ்சுக்க முடியும். King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கனை கிளிக் பண்ணுங்கள். இப்போ நீங்கள் முதலாக பார்த்துட்டு இருக்க மாடு வந்து பார்த்தீங்கன்னா ஹெச்எஃப் மாடுங்க. ஹெச்எஃப்ல நல்லா ஹைப்ரிட் மாடுங்க. நல்ல முகலட்சணத்தில் நல்ல ஒரு கலர் பேட்சில் இருக்குதுங்க. மாட்டோட மடி செட்டு பாருங்கள், நல்லா ஃபுல்லாக மடி எடுத்துருக்குதுங்க. இன்னும் கன்று என்ன ஒரு வாரத்துலேருந்து பத்து நாளைக்குள்ளே கன்று ஈனும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதிகபட்சமாக ஒரு வாரத்துக்குள்ளேயே வந்து பார்த்திங்கன்னா மாடு கன்று ஈன்றுங்க. இன்னும் ஃபுல்லாக மடி எடுத்துருக்குங்க. நல்ல சொரப்பில் நல்ல ஒரு கரவர்க்கமான மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. சுழி சுத்தமான மாடுங்க. மாட்டில் எந்த ஒரு குறையுமே கிடையாது. நல்லா தெளிவான மாடாக இருக்குங்க. நல்ல நீட்டு போக்கில் நல்ல ஒரு வாட்ட சாட்டமான மாடுங்க. மாட்டோட பல் வந்து பார்த்திங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து மூன்றாவது ஈத்து மாடுங்க. போட போகிற கன்று மூன்றாவது கன்று அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. வாங்கிட்டு குறைஞ்ச ஒரு நாலு ஈத்து தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. மாட்டோட பால் நரம்பெலாம் பாருங்கள், நல்லா தரமாகவே இருக்குதுங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் ஈத்துல ஒரு நாளைக்கு இருபது லிட்டருக்கு மேலே கறந்த மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த இதுலேயே தாராளமாக அதே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம். எப்படி பார்த்தாலும் குறைஞ்ச ஒரு பத்து பத்து லிட்டர் கறவை வந்து கேரண்டியாக கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நாம் ஒரு பதினெட்டு லிட்டர் கறவை வந்து பார்த்தீங்கன்னா கேரண்டி வச்சுக்கலாங்க. ஒரு பத்து எட்டு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை கந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. குணத்தில் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாது. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு பண்ணைக்கு ஏற்ற மாடாக இருக்கணும், நல்ல மடி செட்டில் அதிக கறவை திறனில் ஒரு மாடு வேணும், இருபது லிட்டர் கறவையில் ஒரு மாடு வேணும், நல்ல கலர் பேட்சில் வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை ரூபாய் எழுபத்தி ஐந்தாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக நேரில் வர்றவங்களுக்கு அனுசரித்து கொடுப்போம் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நீங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிட்டு வாங்க. நேரில் போகாமல் வந்து பார்த்தீங்கன்னா தயவு செஞ்சு மாடே வாங்க வேண்டாங்க. அடுத்ததாக இந்த மாடு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடு ஜெர்சி மாடுங்க. ஜெர்சியில் நல்ல ஒரு பக்காவான மாடுனே சொல்லாங்க. மொட்டை டைப்பில் நல்ல ஒரு அழகான மாடுங்க. நல்ல சைஸில் நல்ல ஒரு கரவர்க்கமான மாடுங்க. வீட்டு வளர்ப்புக்கேற்ற ஒரு பக்காவான மாடாக இருக்குங்க. இந்த மாடோட பல் வந்து பார்த்தீங்கன்னா கடைப்பல் முளைப்பு, ஈத்து மூன்றாவது ஈத்து மாடு அப்படி தாங்க சொல்லியிருக்காங்க. சுத்த சவலையில் நல்ல மாடுங்க. நல்ல மடிசெட்லேயும் இருக்குதுங்க. இன்னும் கன்றுனா ஒரு பத்துலேருந்து பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் வந்து பார்த்திங்கன்னா சனியாக இருக்குதுங்க. வாங்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா குறைஞ்ச ஒரு நாலஞ்சு ஈத்து தாராளமாக வச்சு கறந்துக்கலாங்க. விவசாயிகள் இடத்துல வளர்க்கப்பட்ட மாடு தாங்க. தண்ணி தேவைக்கு எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட பால் நரம்பெலாம் பாருங்கள், நல்லா தரமாக இருக்குதுங்க. நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவைத்திறன் வந்து பார்த்திங்கன்னா இரண்டாம் ஈத்துல ஒரு நாளைக்கு பதினாறு பதினேழு வரைக்குமே கறவை கறந்த மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த ஈத்துலேயும் தாராளமாக அதே கறவைத்திறன் எதிர்பார்க்கலாம்.
ஒரு பதினஞ்சு லிட்டர் கறவைக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டியாக குறையாமல் கறக்கக்கூடிய மாடுங்க. பதினேழு வரைக்கும் கறந்த மாடு தான். இருந்தாலும் ஒரு எட்டு ஏழுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை குறையாமல் கறக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாடுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த தரத்தில் தாங்க இருக்குது. மடி தோல் லூஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது. கண்ணு போகிற டைமில் ஃபுல்லாக மடி வைக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை உட்காந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. குணத்தில் வந்து பார்த்திங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. ஒரு நல்ல தரமான ஜெர்சி மாடு வேணும், மொட்டை மாடாக வேணும், வாங்கிட்டு கொஞ்சம் நாலு இது வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாட்டோட விற்பனை விலை வந்து பார்த்திங்கன்னா ரூபாய் அறுபத்தி ஐந்தாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்றவங்க மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை வந்து பார்த்திங்கன்னா கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. நீங்களுமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து. அடுத்ததாக இந்த மாடு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாடு ஜெர்சி மாடு தாங்க. சந்தன பிள்ளை கலரில் நல்ல ஒரு மூலட்சணமான மாடுங்க. நல்ல மடிசெட்டில் இருக்குதுங்க. மாட்டோட பல் வந்து பார்த்திங்கன்னா கடைப்பல் முளைப்பு, மூன்றாவது ஈத்து மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒன்பது மாதம் சனியாக இருக்குதுங்க. இன்னும் கன்று இன்னும் ஒரு பதினஞ்சு நாள் வரைக்கும் டைம் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இன்னும் மடி தோல் லூஸ்லாம் ஃபுல்லாக இருக்குது. கண்ணு போகிற டைமில் நல்லாவே மடி எடுக்கும். நல்ல ஒரு கறவைத்திறன் எதிர்பார்க்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. மாட்டோட சுழி வந்து பார்த்திங்கன்னா அசவு சுழிக்கும் ராஜா சுழிக்கும் வந்து பார்த்திங்கன்னா சென்டரில் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அசவு சுழிக்கு கொஞ்சம் முன்னாடி தள்ளி இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அசவுலையும் இல்லை, ராஜா சுழிலையும் இல்லை, சென்டரில் இருக்குது அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. அதனால் விருப்பப்படுறவங்க கண்டிப்பாக வாங்கிக்கலாங்க. அதனால் எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. மாட்டோட பால் தாரையெல்லாம் நல்லா தரமாகவே இருக்குதுங்க. நல்ல ஒரு கறவை திறன் கொடுக்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இந்த மாட்டோட கறவை திறன் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாடுமே ஒரு நாளைக்கு பதினேழு லிட்டர் வரைக்கும் கறவை கறந்த மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. இரண்டாவது ஈத்தில் ஒரு நாளைக்கு பதினேழுலேருந்து பதினெட்டு வரைக்குமே கறந்த மாடு. இந்த ஈத்துலேயே தாராளமாக அதே கறவை திறன் எதிர்பார்க்கலாங்க. எப்படி பார்த்தாலும் ஒரு எட்டு எட்டு குறையாமல் கறக்கும் அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. நம்ம ஒரு பதினஞ்சு பதினாறுக்கு வந்து பார்த்தீங்கன்னா கறவை கேரண்டி வச்சுக்கலாங்க. மாட்டோட குணம் ரொம்ப சாதுவான குணங்க. யாரெல்லாம் பிடிச்சிக்கலாம், யாரெல்லாம் கறவை வந்துக்கலாம். கறவைக்கு கால் அணைக்க தேவையில்லைங்க. குணத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எந்த ஒரு பிரச்சனையுமே கிடையாதுங்க. விவசாயிகள் இடத்துல மேய்ச்சல் முறையில் வளர்க்கப்பட்ட மாடு. தண்ணி வந்து எந்த ஒரு பிரச்சனையுமே இல்லை. தாராளமாக எல்லா கிளைமேட்டுமே தாங்கக்கூடிய மாடு அப்படின்னு தாங்க சொல்லியிருக்காங்க. ஒரு பதினாறு பதினஞ்சு லிட்டர் கறவை திறன் கேரண்டியாக வேணும், சந்தனப்பள்ளியில் ஒரு ஜெர்சி மாடு வேணும், வாயில குறைஞ்ச நாலு ஈத்து வச்சு கறக்கிற மாதிரி வேணும் அப்படின்றவங்க தாராளமாக இந்த மாட்டை நீங்கள் தேர்வு செஞ்சு வாங்கிக்கலாங்க. இந்த மாடோட விற்பனை விலை ரூபாய் அறுபத்தி எட்டாயிரம் சொல்லியிருக்காங்க. தேவைன்ற மட்டும் வீடியோவில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். விலை கண்டிப்பாக அனுசரித்து கொடுப்பாங்க. இந்த மூன்று மாடுகளுமே விற்பனைக்கு வந்திருக்கக்கூடிய இடம் வந்து பார்த்திங்கன்னா கரூர் மாவட்டம் உப்படமங்கலம் ஜெகதாபி போகிற வழியில் மஞ்சநாயக்கன்பட்டி என்ற ஊரில் இந்த மூன்று மாடுகளும் விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. நம்ம எல்லா வீடியோலையுமே சொல்கிற மாதிரி தாங்க. கண்டிப்பாக நம்ம சேனலில் எந்த மாடு போட்டாலும் சரி நேரில் போய் பாருங்கள். கறவை மாடாக இருந்தால் கண்டிப்பாக கறந்து பாருங்கள். கை கறவையாக இருந்தாலும் கறந்து பாருங்கள். சினை மாடாக இருந்தாலும் முடிஞ்ச அளவுக்கு வந்து பார்த்தீங்கன்னா செக் பண்ணி கேரண்டி கட்டியே கூட வந்து பண்ணால் நீங்கள் பேசி வாங்கிட்டு வரலாங்க. ஃபஸ்ட்டு ஒரு டைமாவது மாட்டை போய் நேரில் பார்த்துட்டு அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரேட் பேசுகிறதாகட்டும், அட்வான்ஸ் போகிறதா இருக்கட்டும், நீங்கள் முன்னாடியே வந்து பார்த்திங்கன்னா அட்வான்ஸ்லாம் வந்து பார்த்திங்கன்னா பண்ண வேண்டாங்க. மாட்டை உங்களுக்கு பிடிச்சிருக்கா அப்படின்றத கண்டிப்பாக நேரில் போய் பாருங்கள். அப்போ தான் கண்டிப்பாக இந்த சைஸ் டிஃப்ரென்ஸ்லாம் வராது. அதுக்காக தான் நாமளும் வந்து பார்த்தீங்கன்னா எல்லா வீடியோலையுமே வந்து தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருக்கோங்க.
இதே மாதிரி உங்களோட கால்நடையும் யூடியூப் சேனலை விளம்பரம் செய்து வைக்கணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கிற கான்டாக்ட் நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். மாட்டோட பல்லாகட்டும், பாலாகட்டும், விலையாகட்டும் எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா மாட்டோட உரிமையாளர் என்ன சொல்லுவாங்க அதான் நான் அவர்கள் சொல்கிறேன். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மாட்டை நேரில் போய் பார்த்து செக் பண்ணி வாங்கிக்கணுங்க. King farms YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு ஒன்று கூட நோட்டிஃபிகேஷன் வரும். தொடர்ந்து ஆதரவு அளித்து வரும் அனைவருக்குமே நன்றிங்க. நன்றி, வணக்கம்.